spotlight tamilnadu நேயர்கள் வணக்கம். இப்போ நம்ம முதலமைச்சர் வந்து என்னென்னா உடல்நிலை சரியாமல் போய் அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காரு. இப்போ இதுக்கு இதுக்கு முன்னாடி என்னென்னா ஒரு ரெண்டு மூணு விதமாக பேசுகிறாங்க. குறிப்பாக முதல் விஷயம் என்னென்னா, எடப்பாடி வந்து டெய்லி வந்து பிரச்சாரம் போய்கிட்டு பல விஷயங்களை பேசிக்கிட்டு டெய்லி தலைப்பு செய்தி மாறுறாரு. அதனால் அதை நீங்கள் மட்டுப்படுத்தணும்னா, நீங்கள் தலைப்பு செய்தி மாறணும்னா மக்களை கொஞ்சம் டைவர்ட் பண்ணணும்னா நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல் படுக்கணும் அப்படின்னு சொல்லி சில சொல்ல சொல்லப்பட்டதாகவும், அதனால் வந்து வந்து ஸ்டாலின் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகவும் சொல்லப்படுது. இதெல்லாம் தாண்டி நம்ம நினைக்கிறோன்னா, அவர் காலைல நடைபாய் பயிற்சி போகல வந்து மயக்கம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு கூப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு என்ன பண்ணியிருக்காரு, அப்புறம் வந்து அன்வர் ராஜா பார்த்துட்டு ரெண்டு மூணு விஷயங்களை கமிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ஃபங்க்ஷன் அதுக்கப்புறம் தான் போய் அட்மிட் ஆகிறார். ஆக இப்படியான விஷயம்லாம் பார்க்கக்குள்ள அவர் வந்து உடல்நிலையில ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கிறத பார்க்க முடியுது. அவங்க குடும்ப உறுப்பினர்கள் ஏதாவது கண்காணிக்கலாம் என்னன்னு தெரியல. ஆக ஜெயலலிதா என்னன்னா தொடர்ச்சியாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவங்க வந்து சரியாக பராமரிப்பு இல்லாமல் அவங்க வந்து வெளில சில விஷயம் வெளில சொல்லாமல் இப்படி மெத்தனமாக இருந்த ஆசை அவங்க வந்து உடல்நிலை வந்து சீரியஸ் ஆகி மரணம் வரைக்கும் போச்சு. இப்போ வந்து சிஎம் வந்து அதற்கான அறிகுறி நமக்கு தெரியாத பார்க்க முடியுது. குறிப்பாக என்னன்னா, அவர் ஆயுள் காலம் வந்து இன்னொரு அவர் உடல்நிலை பார்த்தா ஒரு பதினஞ்சு வருஷம் தள்ளலாம். ஆனால் அவர் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்தாருன்னா என்னென்னா அது கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் வந்து பல முக்கிய முடிவுகளுக்கு வந்து அவர் டிஸ்கஸ் பண்ணி எடுக்கிறதா சொல்லப்படுது. ஆனாலும் இப்போ வந்து அஜித்குமார் கொலை நடந்தது, உடனே அடுத்த நாள் வந்து ஒரு ரெண்டு மூணு பேரை சஸ்பெண்ட் பண்ணாங்க, நாலு பேர் சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆனால் அந்த பையனுக்கு வந்து அந்த இடம் ஒதுக்குற விஷயம் விஷயமாகட்டும், அவர் வந்து அந்த பையனுக்கு வந்து வேலை கொடுத்த விஷயமாகட்டும், ரெண்டுமே வந்து சொதப்பல் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு நிதி உதவி வந்து அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் சொல்லிட்டு தரப்படவே இல்லை. ஆக ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு இது வந்து இழு இழு இழுபறி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து அந்த ஒத்து வந்து இடத்தோட ஒத்து வந்து ஆறு ஆறாயிரம் தான் சொல்கிறாங்க. அவன் வந்து ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வந்து எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் பயணித்து வேலைக்கு போகிறதாக ஒரு இடர்பாடு இருக்குது. ஆக இந்த திட்டமிட்டு வேணும்னே என்னென்னா பழி வாங்கும் நோக்கத்துக்காக ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு நல்ல பேர் ஏற்படுத்தக்கூடாதுங்கிற நோக்கத்துக்காகவே செய்யப்பட்டதை நான் பார்க்க வேண்டியது. இந்த விஷயம் தான் இப்படி பண்ணிட்டாங்க, இது மிகப்பெரிய அவப்பெயர் ஏற்பட்டுச்சுன்னா, அடுத்த விஷயம் என்ன, டிஎஸ்பி சுந்தரேசன் வந்து என்ன பண்ணாருன்னா பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஆக அவர் வந்து நேர்மையாக இருந்தாங்கிற ஒரு காரணத்துக்காகவே என்னென்னா எல்லா உயர்திகாரிகளும் சேர்ந்து அவர் பழி வாங்கிறத பார்க்க முடியுது. இப்போ அவர் அவர் வந்து இப்போ வந்து சஸ்பெண்ட் பண்ணி விட்டோடனே அங்கே லோக்கலில் இருக்கிற பல பார்கள் வந்து சட்டவிரோத பார்களாக திறக்கப்பட்டது. அப்போ சட்டவிரோதமாக நேரம் தாண்டி விற்கிறத பார்க்க முடியுது. ஆக இப்படியான இப்போ வந்து அவருக்கு ஆதரவாக வந்து பெரிய அளவுக்கு போராட்டத்தை நடத்த மக்கள் வந்து திட்டமிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னன்னா, அடுத்தது வந்து அவர் மேலே வந்து அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் பெண் போலீஸை வச்சு கேஸ் கொடுத்து அவர் உள்ள தள்ளுறதுக்கு வேலையே பண்ணிட்டு இருக்காங்க. ஆக ஒரு டிஎஸ்பிக்கே இந்த நிலைமைனா அப்போ அந்த அஜித்குமார் அந்த பென்னிக்ஸ் ஜெயராஜ் ஆட்கள்லாம் என்ன பாடுபடுத்திருப்பாங்க பாருங்க. இது வரைக்கும் எழுபது இருபத்தி நாலு கொலைகள் வந்து லாக்அப் டெத் நடந்திருக்கு. அதுக்குன்னா ஆக காவல்துறையினர் எவ்வளோ மோசமாக நடந்திருக்காங்கிறதை பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பாக இந்த அஜித்குமார் தாக்க தாக்குதல் சம்பந்தத்தில் பல இடங்கள் அழைச்சிட்டு போய் கட்டு கயிறை கட்டி போட்டு தலைகள் தொங்க விட்டுலாம் அடிச்சிருக்காங்க பார்க்க முடியுது. மொளாப்படி தூவிருக்காங்க, பிறப்புகள் மொளாப்படி தூவிருக்காங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல வந்து காலை கட்டி மேலே தொங்க போட்டு கீழே தலைகீழ விட்டு அடிக்கிறது அடிக்கிறது அடிக்கிறதும் சொல்லப்படுது. இப்படியான கொடூர கொலைகளை வந்து கொடூரமான தாக்குதல் வந்து ஒரு அது வந்து ஒரு மெத்தடாக வச்சிருந்து பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரத்தில் வளையாபின்னு ஒருத்தர் வந்து ஒரு சந்தேகமான சந்தேக கொலையில் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அவரையும் கூட சித்திரவதை பண்ணியிருக்காங்க. ஆக இப்படியான போக்கெல்லாம் பார்க்கக்குள்ள காவல்துறை ஒன்றும் திருந்தலை. காவல்துறை திருத்துவதற்கான எந்த வேலையும் இந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து பண்ணல. ஏற்கனவே எடப்பாடி ஆட்சி வந்து மிக இந்த ஆட்சி கைப்பற்ற முக்கியமாக காரணம் சொல்லப்படுது ஜெயராஜ் பெனிஸு கா இதுவும் இப்போ இந்த காவல்துறை சித்திரவதைங்க தான். ஆனால் இந்த ஸ்டாலின் அரசாங்கம் வந்து எந்த எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. ஆக இன்னைக்கு முழுக்க முழுக்க ஸ்டாலினை சுற்றி இருக்கிற இந்த உயர் அதிகாரிகளோட இந்த காவல்துறையினர் வந்து கூட்டு போட்டு ஒவ்வொரு ஆட்சியும் நடத்துறதை வந்து பார்க்க முடியுது. குறிப்பாக என்னென்னா அந்த தூத்துக்குடி சம்பவத்தில் வந்து பல பேர் சுட்டு கொன்னாங்க. அந்த காவல்துறை அதிகாரிகள் மேலே வந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்ப எடுக்கப்படல. ஆக இந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக அந்த ஆட்சி வந்து போயிட்டு இருக்கு பண்ணி பார்க்கும்போது அதிகாரிகள் தான் கை வாங்கி பார்க்க முடியுது. ஸ்டாலினை வெறும் ரப்பர் ஸ்டாம்பாக வச்சுக்கிட்டு அதிகாரிகள் இயக்கிறத பார்க்க முடியுது. இன்னைக்கு ஸ்டாலின் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. ஆக இன்னைக்கு இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு மிகப்பெரிய அளவுக்கு பெரிய முக்கிய முடிவுலாம் எடுக்கப்படாது. ஆனால் ஸ்டாலின் வந்து உள்ள வந்து செக்ரட்டரியில் வந்து வேலை செய்யக்கூடிய மூலம் அரசு அதிகாரிகள் தொடர்ச்சியாக சொதப்படுறதை பார்க்க முடியும். குறிப்பாக வந்து வரி வசூல் ஆகட்டும், அப்புறம் அரசு அதிகாரிகள் வந்து நில அளவையாளராகட்டும், அப்புறம் ரேஷன் கார்டு வாங்குறதாகட்டும், அப்புறம் வந்து லீகலாக சர்டிஃபிகேட் வாங்குறதாகட்டும், இப்படி பல்வேறு விஷயங்கள் இன்னைய வரைக்கும், அதாவது கேம்ப் போட்டிருக்காங்க, இன்னைய வரைக்கும் அதுக்கான முறைகேடு நடக்கிறத வந்து பார்க்க பார்க்க முடியுது. கலெக்டர் அலுவலகத்தில் முகாமில் பலர் வந்து கலெக்டர் வந்து பலர் வந்து நில அளவையாளர்கள் உள்ளிட்ட பல அரசு அதிகாரிகள் வந்து முறைகேடாக செயல்படுறது பார்க்க முடியுது. ஆக இந்த அரசாங்கத்தில் முறைகேடாக இருக்கிறவங்கள வே அந்த க வெளியே தள்ளாட்டி இந்த ஆட்சி வந்து விளங்கவே விளங்காது, எந்த மக்கள் நல்பயனும் எடுக்க முடியாது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள், அப்புறம் வந்து இடைநிலை ஆசிரியர்கள், அப்புறம் வந்து அந்த ச பல அபியான் சிக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதில் இருக்கிற பல பணி பணியாளர்கள்லாம் வந்து ஊதிய உயர்வும், அப்புறம் வந்து பணி பாதுகாப்பும், அப்புறம் வந்து ஊதிய அந்த இது வந்து நிரந்தரமாக்குற பணின்னு சொல்லிட்டு இடைநிலை ஆசிரியர்கள் வந்து நிரந்தரமாக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் அறிவு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு, தேர்தல் அறிக்கையில் இருக்குது. ஆனால் ஸ்டாலின் அரசாங்கம் வந்து எந்த விஷயத்தையும் முன்னெடுக்கல. குறைந்தபட்சம் அவங்க ஊதிய உயர்வு ரெண்டாயிரம் மூவாயிரம் போடணும், அதுவும் பண்ணல, இன்க்ரிமெண்ட் கூட கொடுக்கப்படல. ஆக இப்படியான விஷயங்கள் பார்க்கக்குள்ள இன்னும் ஸ்டாலின் அரசாங்கம் வந்து அதிகாரிகள் வந்து ஒழுங்காக வந்து ஸ்டாலினையோ அல்லது இந்த அரசாங்கத்தையோ வழிநடத்தணும், இந்த ஆட்சியை காந்து போகணும்னு நோக்கம் இல்லைங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பல அரசு அலுவலகங்களில் ஆறு மணிக்கு மேலே எட்டு மணி வரைக்கும் பெண்களை வந்து திட்டமிட்டு தங்க வச்சு வேலை செய்கிறத கட்டாயப்படுத்துறதை பார்க்க முடியுது. இதற்கு முன்னாடி மிகப்பெரிய சதி இருக்கிறதையும் பார்க்க முடியுது. சரி, இங்கே தான் அப்படி இருக்குன்னா அது இது மட்டும் இல்லாமல் தனியார் நிறுவனங்களையும் சரி, பல ஐடி கம்பெனிலும் சரி, அப்புறம் வந்து குறிப்பாக வந்து சேனல்ஸ்லேருந்து உமன் அபியூஸ் அதிகமாக நடக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் இந்த அரசாங்கம் எந்த விதத்திலும் யாருமே பண்ணல. அவங்க அவங்க நாட்டை எப்படி சொல்லலாம், தாம் பங்குக்கு நாட்டை எப்படி கொள்ளடிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்னன்னா திமுக அமைச்சரில் இருக்கிற அல்லது திமுக அரசாங்கம் சார்ந்த யாராவது காக்கா பிடிச்சது இதை பார்க்க முடியுது. இந்த காக்கா அப்புறம் வந்து ஒரு ஒரு குற்றவாளி ஒருத்தன் தப்புறானா அவன் வந்து திமுக ஏதோ ஒரு கவுன்சிலரையோ ஏதோ ஒரு நிர்வாகியோ கையில் வச்சுக்கிட்டு தப்பு பண்ணுறதை பார்க்க முடியுது. ஆக இப்படியாக ஒட்டு மொத்தமாக நாடு சீரழிஞ்சு போகிறதுக்கு பா காரணம் திமுக அரசாங்கத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு பல பேர் வந்து பல அதிகாரிகள் வந்து பல தனிநபர்கள் வந்து பல திருட்டு வேலைகளை பண்ணுறதை பார்க்க முடியுது. இன்னை வரைக்கும் பல வீடை வந்து ஆக்குபை பண்ணுறதாகட்டும், அப்புறம் வந்து பெண்கள் மேலே ப பாலியல் வன்கொடுமை செய்யறதாகட்டும், குடும்ப வன்முறை ஆகட்டும், இப்படி எந்த விஷயத்துலையும் காவல்துறை இன்னை வரைக்கும் ஒழுங்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. குறிப்பாக நேற்று சொல்லி சொன்ன மாதிரி ஜான் பாண்டியன் வந்து ஒரு வீட்டில் போய் அடித்து விரட்டி ஒரு குடும்பத்தை வந்து துரத்தி விட்டு வீட்டை பூந்து உடச்சி அந்த வீட்டை ஆக்குபை பண்ணியிருக்காரு. அதுவும் அங்கே மேலே ஒன்றும் அஞ்சு நாள் டிஜிபி ஆஃபீஸ் வரைக்கும் வந்து எஸ்பி ஆஃபீஸில் வந்து லோக்கல் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட இன்னை வரைக்கும் கேஸ் ஃபைல் ஃபைல் பண்ணப்படல. அது மட்டும் இல்லாமல் ரிதன்யா வழக்கில் மரும மாமியா வந்து கடைசி வரைக்கும் வந்து க கடைசி நாளில் நாளில் தான் வந்து அவங்க வந்து கோர்ட்டில் போய் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அது வரைக்கும் ஒரு பத்து மணி நாள் அவங்க வெளியே விட்டுருக்காங்க. வழக்கு பதிவு பண்ணி த காலதாமதம் ஆகிருக்கு. அப்புறம் வந்து சென்னையில் வந்து ஒரு பெண் வந்து குடும்ப வன்முறைக்கு கேஸ் கொடுக்கல, அந்த டாக்டர் சம்மந்தப்பட்ட டாக்டர் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு, டாக்டர் போய் மிரட்டுறதை பார்க்க முடியுது. ஆக இப்படியான பல விஷயங்களுக்கு எதிராக வந்து காவல்துறை உயரதிகாரிகளே இந்த இந்த விஷயங்களை வந்து நேரடியாக ஈடுபடுறதை பார்க்க முடியுது. ஆக ஒட்டுமொத்தமாக நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இன்னும் எந்த ஆட்சி வந்தாலும் அதிகார பிடியிலேருந்து அரசியல் வந்து மீள முடியாது. ஏன் மீள முடியாதுன்னா அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் எவ்வளோ ஊழல் பண்ணலாம், எவ்வளோ வந்து முறைகேடாக இது பண்ணலாம், எந்தெந்த விஷயத்தில் எப்படி வேணால் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க தனி லாபி போட்டு ஆட்களை வச்சு தனியாக கூட்டாக வந்து செயல்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா கொள்ளையடிக்கிறதை பார்க்க முடியுது. அரசியல்வாதியை தாண்டி இந்த ஐஏஎஸ், ஐஏ ஐஎஃப்எஸ், ஐஎஃப்எஸ் அதிகாரி வந்து நாட்டை சுரண்டதை பார்க்க முடியுது. கண்டிப்பாக இன்றைக்கி ரிட்டையர் ஆகிருக்கிற பல ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் அதிகாரிகள் வந்து பல கோடிக்கணக்கான அளவுக்கு வெளியில் வெளி அந்நிய முதலீடு பண்ணியிருக்காங்க. அதர் ஸ்டேட்டில் வந்து இடம் வாங்கி போட்டிருக்காங்க. இப்படியான விஷயம் பார்க்கல அவர்கள் மீது துப்பறிஞ்சு கண்டுபிடிச்சி அவங்க மேலே வழக்கு பதிவு வழக்கு பதிவு வந்து இந்த விஷயம்லாம் பண்ணணும். குறிப்பாக அந்த ஜான் கிட்டு நீங்கள் பல அதிகாரிகள் மேலே குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி இருக்கிற அந்த காங்கிரஸ் கட்சி தலைவர்னு சொல்லக்கூடிய அவர் மேலேயும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பெரிய அளவுக்கு சொத்து பத்து வச்சுக்கிறதா சொல்லி வெளிநாட்டில் கல்லூரி நடத்தா சொல்லி பண்ண முடியாது. இதே மாதிரி பல எம்பிக்கள் மேலே புகார்கள் இருக்குது. இவர்கள் ஆட்கள் இவர் ஆட்கள் என்னன்னா இந்த எலெக்ஷனுக்குள்ளே பெரிய அளவுக்கு ரிப்போர்ட் பண்ணி ரெடி பண்ணி வழக்கு பதிவு செஞ்சு அவங்க வந்து எலெக்ஷனில் நிற்க விடாம தடுக்கணும். இல்லைன்னா இந்த ஆட்கள் திருப்பி திருப்பி அதிகாரத்துக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள் சந்திக்கிறது கிடையாது, தன்னை சார்ந்தவங்க எதுவும் கவனிக்கிறது கிடையாது. இப்படி இவங்க இவங்க ஒரு குடும்பம் மட்டும் சுரண்டி திங்கிறத பார்க்க முடியுது. இவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்ன பண்ணுவாங்க, கை அடியாள் அனுப்பிவிட்டு கொலை கொலை பண்ணுறது, மிரட்டுறது வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அடியாள் கூட காசு கொடுக்குறது இல்லை, அவங்க வந்து விசுவாசம் மேலே வேலை செஞ்சுட்டு போயிட்டு பார்க்க முடியாது. ஆக இப்படி குறிப்பிட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் வந்து நாட்டை சுரண்டி திங்கிறத பார்க்க முடியுது. ஆக வர எலெக்ஷனில் ஊழல் செய்கிறவங்க யாரும் வந்து எலெக்ஷனில் போட்டியிடக்கூடாத அளவுக்கு நம்ம வந்து க வழக்குகளை அவங்க மேலே த சொத்து பட்டியலை இது பண்ணி அது வழக்கு வழக்கு தொடுத்து வர எலெக்ஷனில் வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது அறுபது பேராச்சும் நல்ல ஆட்கள் வந்து நிற்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கணும். இந்த எலெக்ஷனில் வந்து புதுசாக திமுக ஏடிஎம்கே தாண்டி புதுசாக இருபது பேர் சட்டசபைக்குள்ளே போனால் தான் பிற கருத்துக்கள் வந்து உள்ளே போகும், பாதிக்கப்படும். அது இல்லைன்னா இவங்கள ஏடிஎம்கே வந்து திமுக காவந்து பண்ணுறதும் திமுக வந்து ஏடிஎம்கே காவந்து பண்ணுற போக்கு தான் போயிட்டு இருக்கோம். அதனால் நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை நோக்கி போவோம். நன்றி, வணக்கம்.